தமிழகத்தில் பள்ளிகள் திறப்பு நாளை இருக்கிறதா? வீடியோவை வந்து பார்த்திங்கன்னா முழுமைக்குமே வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. நம்முடைய தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் உங்கள் அனைவருக்குமே வந்து தெரியும் அப்படின்னு வந்து நினைக்கிறேன். நாளைக்கு பள்ளிகள் திறப்பு வந்து திறக்கிறாங்க. காலை 10 மணிக்கே வந்து பார்த்திங்கன்னா சக்கரை பொங்கல் வந்து கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஓகேங்களா? ஒட்டுமொத்தமாக பள்ளி கல்லூரி பள்ளி மாணவர்களுக்கு சர்க்கரை பொங்கல் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. யோ, இதெல்லாம் ஒரு நியூஸா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து நினைக்கலாம். பட் கண்டிப்பாக இதையும் வந்து கொடுக்குறாங்க. நாளைக்கு எந்த விதமான பாடங்களும் நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஓகேங்களா? எந்த விதமான பாடங்களும் நீங்கள் நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்ட்ரிக்ட் அண்ட் ரைட்டாக வந்து சொல்லியிருக்கிறாங்க. தமிழகத்தில் இருக்கக்கூடிய பள்ளிகள் அனைத்திலுமே வந்து பார்த்திங்கன்னா எல்லா விதமான ஸ்டூடெண்ட்ஸும் நாளைக்கு வந்து பள்ளிகள் வந்து திறக்கிறதுனால கொஞ்சம் அசௌகரியமான சூழ்நிலையில் வந்து இருந்தாலும் கூட மாணவ செல்வங்களை பொறுத்த வரைக்கும் தயவு செஞ்சு பள்ளிகளுக்கு செல்லுங்க. காரணம் என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, இப்போ கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இப்போ லீவ் இன்னும் விட்டாங்கன்னா டெஃபினெட்லி உங்களுக்கு சாட்டர்டே வச்சு சாவடிச்சிருவாங்க. ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து என்ஜாய் பண்ணுங்க. இன்னும் 2 மாதம் இல்லை 2.5 மாதம் கம்பை கொடுக்குறோம். எதுலன்னு தெரியுமா? ரெயின் தான். இந்த முறை ரெயின் சீக்கிரமாக ப்ரீ மான்சூன் ஸ்டார்ட் ஆகிடும். ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து இப்போ தான்ப்பா அப்படி தான்ப்பா தெரியும். ஒரு வருஷம் படிக்கணும் மறுபடியும் அப்படின்னும் போது பெருசாக தெரியும். ஆனால் சர்ருன்னு போயிடும். ஓகேங்களா? நீங்கள் ஸ்கூல் லைஃப்குள்ளே என்டர் ஆகிட்டிங்கன்னா பரபரப்பு ஃபுல்லாகவே ஸ்கூலு, அப்புறமா வந்து அசைன்மெண்ட்ஸு அப்படியே போயிடும். அதுதான் கொஞ்சம் ஜாலியாகவும் இருக்கும். அப்பப்போ லீவ் கிடைக்கும், அப்பப்போ இடையில இந்த உங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் என்னென்னா இந்த வாட்டி மோஸ்ட் ஆல் எல்லா மாதத்துலையுமே லீவ் வருது. ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த மாதம் பக்ரீத்து, அடுத்த மந்த்து, அதுக்கு அடுத்த மந்த், அடுத்த மந்தில் வந்து ஆடி கிருத்திகைக்கு, அதுக்கு அடுத்த மந்த்து கோகுலாஷ்டமி, கிருஷ்ண ஜெயந்தி அப்படின்னு ஏகப்பட்ட ஃபெஸ்டிவல். செப்டம்பரில் விநாயகர் சதுர்த்தி, ஆயுத பூஜை, அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அக்டோபரில் தீபாவளி, தொடர்ந்து ஃபெஸ்டிவல்ஸ் இருக்குது. ஓகேங்களா? இது வந்து நான் உங்களுக்கு லீவுக்காக சொல்லலை. ஓகேங்களா? என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கமெண்ட் ஒன்றை படிக்க முடிந்தது. என்னுடைய கருத்து, அதுக்குள்ளே எப்படிடா 60 நாள் ஓடிருச்சு அப்படின்ட்டு. 60 நாள் நம்ம எழுந்து உருப்படியான வேலை எதனா பண்ணுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. நல்லா என்ஜாய் பண்ணோம். என்ஜாய் பண்ணும்போது டேஸ் போனது தெரிஞ்சிருக்காது. ஓகேங்களா? சம்டைம் போரும் அடிச்சிருக்கும், கடுப்பாகுதுன்ட்டு. இப்போ ஸ்கூலுக்கு போங்க, நாளைக்குலேருந்து உங்களுக்கு இருக்குது, இருங்க, ஆட்டமே இனிமேல் தான் இருக்குன்ற மாதிரி. ஸோ ஸ்கூல்ஸில் எல்லா ஃபெசிலிட்டிஸுமே அழகாக பண்ணி வச்சுருக்காங்க. ஓகேங்களா? திட்டமிட்டபடியே அனைத்து விதமான பள்ளிகள் திறப்பும் வந்து பார்த்திங்கன்னா எப்படி சொல்கிறது, திறக்கிறாங்க. மாணவ செல்வங்கள் அதற்கு அனைத்திற்குமே வந்து பார்த்திங்கன்னா தயாராக இருக்கணும். சாட்டர்டே சண்டே ஃபுல்லாகவே இருக்குமா அப்படின்னா வாய்ப்பே கிடையாது. ஸோ சாட்டர்டே மட்டும்.